ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கம் சார்பாக இருபத்தைந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று சூலூர், காங்கயம்பாளையம், காரணம்பேட்டை ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான பட்டாணி குஷ்கா சாதம் சுமார் முன்னூற்று தொன்னூற்றைந்து நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் திரு ஜெயப்பிரகாஷ், திருமதி கவிதா, செல்வி யோகஸ்ரீ, செல்வி யுவந்திகா ஸ்ரீ, திரு சண்முக சுந்தரம், திருமதி உமா மகேஸ்வரி சூலூர், திரு பெரமணன், திருமதி மணிமேகலை பல்லடம், திரு ரவி சூலூர். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.